ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். உங்கள்கிட்ட நான் வந்து ஒரு விஷயத்தில் வந்து மனப்பூர்வமாக ஒரு வந்து மன்னிப்பு கேட்குறதுக்கு நான் கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எங்கள் அண்ணன்கிட்ட சொன்னேன். அதுக்கு உடனே அவர் சொன்னார், என்னடா தம்பி இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, ஏன் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் இந்த வார்த்தையெல்லாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னோடனே, இல்லைண்ணே எனக்கு வந்து உன்னுக்கிட்ட சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. எப்போதுமே வந்து நான் வந்து ஒரு மனசார ஒரு சில விஷயங்களை நினச்சேன் அப்படின்னா அதில் வந்து எனக்கு என்ன தோணுதோ அதை வந்து நான் செய்கிறதுக்கான இதை வந்து நான் வந்து யோசிக்காமல் இல்லை. எனக்கு இதுக்கப்புறம் வந்து உனக்கு சொல்கிற விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறது தோணுதில்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஒரு சில விஷயங்களை நம்ம எல்லாரையும் வந்து ஒரு சார்ந்து தான் ஒரு சில விஷயங்கள் வந்து இது பண்ணிக்கிறோம். அதையெல்லாம் நான் வந்து மனசார ஏற்றிட்டு தான் நான் போயிட்டுருக்கேன். எனக்கு வந்து புரியாமல் கிடையாது, எல்லாமே வந்து மனசளவில் எல்லாமே புரிஞ்சிட்டு தான் இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து அவங்க என்ன பண்ணணுமோ பண்ணட்டும், அதுக்கு மேலே அவங்களோட இஷ்டம். நம்ம அதையெல்லாம் வந்து பேசணுங்கிற இதெல்லாம் கிடையாது. போக போக உங்களுக்கு எல்லாருக்கும் யார் யார் என்னென்ன விஷயத்தில் ஒரு முடிவு எடுக்கிறாங்கிறது புரிஞ்சிடும், புரியாமல் இருக்காது. அடுத்தடுத்த விஷயத்தில் நம்ம யாரையும் வந்து நம்ப வேண்டாம், நம்பாமல் இருக்கிறது தான் நல்லது. நம்பினோன்னா எல்லாருமே நம்மளை ஏமாத்துகிறாங்க தான் அப்படின்னோடனே, அதெல்லாம் விடு என்ன, எல்லாத்தையும் நான் வந்து பார்த்துக்கிறேன். இப்போ இருக்கிற நிலைமைக்கு யாரும் யாரையும் வந்து நம்பிக்கையில் இது பண்ண வேண்டாம். எதுக்குமே வந்து ஒரு லிமிட்டுங்கிறது இருக்குல்ல, அதையெல்லாம் சார்ந்த ஒரு சில விஷயங்கள்ங்கிறது இருக்குது. அதையெல்லாம் நம்ம வந்து ஒரு விஷயமா எடுத்துகிட்டு போக வேண்டாம். பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு நம்ம அவங்கள ஏமாற்றினாலும் பண்ணாலும் நம்மளால் வந்து ஒரு சில இதில் வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டு பண்ணிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்க வேண்டாம். அவங்களுக்கு எதில் தோணுதோ அதெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்கலாம். எனக்கு இதுக்கு மேலே என்ன பேசுகிறது என்னன்ட்டு தெரியலை. அதுக்கு அடுத்தது நீங்கள் தான் அந்த முடிவை வந்து பார்த்துக்கணும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. போக போக எல்லாமே வந்து நம்மளுக்கு மனசார வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து கிடைக்கிறதுக்கான தருணங்கிறது நம்மளுக்கு பார்த்துக்கலாம். இதுக்கு மேலே இதையெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு விஷயமா எடுத்துகிட்டு இது பண்ணியிருக்கக்கூடாது. நம்ம ஒரு சில இதில் வந்து நல்லபடியாக வந்து எல்லாமே பார்த்துக்கணும் பண்ணிக்கணுங்கிற ஒரு நம்பிக்கையை நம்ம தான் வளர்த்துக்கணும் அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஏன்னா ஒரு சில விஷயங்கள்ல நம்ம வந்து யாரையும் நம்பக்கூடாது. நம்பினோன்னா அதை வந்து அவங்க காப்பாற்றுறாங்களா என்னங்கிறது தெரியலை அப்படின்னோடனே, அம்மா அது உண்மை தான், நீ சொல்கிறது எனக்கு புரியுது. ஒரு சில விஷயங்களை வந்து காப்பாற்றுறாங்களா என்னங்கிறது தெரியாமல் இருக்கிறப்ப அதையெல்லாம் நம்ம வந்து மனசார வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு தானே போக வேண்டியதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம், அதை தான் நானும் சொல்கிறேன். இப்போ ஒரு சில விஷயங்களை நம்ம ஏற்றுக்கிட்டு போகிறதா இருந்தால் நம்ம ஈஸியாக எடுத்துக்கிட்டு போகலாம். அதை என்ன நம்ம வந்து ஒரு சில விதத்தில் வந்து எடுத்துக்கிட்டு போக முடியாது. போக போக வந்து எல்லாமே உனக்கு வந்து புரியும், புரியறதுக்கான டைம்ங்கிறது வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆமாம், அதெல்லாம் இப்போ எல்லாம் நான் வந்து எதை பற்றியும் கவலைப்படுறதில்ல. ஏன்னா ஒரு தடவை ஏமாந்துருந்தாலோ தோற்று போயிருந்தாலோ வந்து ஒரு கவலை இருக்கும். நம்மளுக்கு இது பழகுன ஒன்று தானே. புதுசாக இருந்தால் தான் நம்ம ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு ஒரு மனசளவில் ஏதோ வந்து பல கஷ்டங்களை வந்து இது பண்ணிக்கிட்டு ரொம்ப இதாக இருப்போம். அதையெல்லாம் வந்து கடந்து போகிறதுக்கு தானே நம்மளுக்கான இது இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் எதுவும் கவலைப்படாத, முடிஞ்ச அளவுக்கு.